ஓம் தத்புருஷாய வித்மகே வக்ரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரசோதயாத். ஓம் ஆதித்யாயஷ சோமாய மங்களாய புதாயஷ குரு சுக்கர சனியப்யட்ச ராகவ கேதவ நமக. உலகெங்கும் வாழும் உறவுகளுக்கு ராஜயோக அன்பு வணக்கம். நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்டு இருக்கிற உங்களுக்கு குலதெய்வ ஆசையும் நவகிரக அனுகிரகமும் முழுமையாக கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடு உங்கள் Rajayogam Dr K. Ram. இருபத்தி ஐந்து பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு குரோதி வருடம் கார்த்திகை மாதம் பத்தாம் தேதி திங்கட்கிழமையாகிய இன்றைய திதி நவமி. அதிகாலை ஒரு மணி இருபத்தி ஒரு நிமிடங்களுக்கு பின்பு தசமி திதி ஆரம்பிச்சிருது. நட்சத்திரம் பூரம். அதிகாலை ஒரு மணி முப்பத்தி ஏழு நிமிடங்களுக்கு பின்பு உத்திரம் ஆரம்பம். நல்ல நேரம் காலை ஆறு மணியிலிருந்து ஏழு மணி வரை, மாலை நான்கு மணி நாற்பத்தைந்து நிமிடத்திலிருந்து ஐந்து மணி நாற்பத்தைந்து நிமிடம் வரை. ராகு காலம் காலை ஏழு மணி முப்பது நிமிடத்திலிருந்து ஒன்பது மணி வரை. யம கண்டம் காலை பத்து மணி முப்பது நிமிடத்திலிருந்து பன்னிரெண்டு மணி வரை. குளிகை காலம் மதியம் ஒரு மணி முப்பது நிமிடத்திலிருந்து மூன்று மணி வரை. இன்றைய நாளுக்கான சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் திருவோணம் அவிட்டம். வானவியல் சாஸ்திரத்தை உள்ளடக்கிய எண்கணித சாஸ்திரப்படி பிறப்பு எண் ஏழு, விதி எண் எட்டு. பஞ்சபூத சாஸ்திரப்படி மேல் நோக்கு நாளாகிய இன்றைய தேதியில் பிறந்த நாள் கொண்டாடுகிற உங்களுக்கும் திருமண நாள் கொண்டாடுகிற தம்பதிகளுக்கும் புதிய முயற்சியில் அடியெடுத்து வைக்கக்கூடிய அனைவருக்குமே ராஜயோக நல்வாழ்த்துக்களை தெரிவிப்பதோடு இருபத்தி ஏழு நட்சத்திரங்களை உள்ளடக்கிய பனிரெண்டு ராசிகளுக்கான தின பலன்களை பார்க்கலாம். மேஷ ராசியை சார்ந்தவர்களுக்கு அதிர்ஷ்ட வாய்ப்புகள் அதிகரிக்கும். அதாவது கஷ்ட காலங்கள் அப்படிங்கிறத விட அதிர்ஷ்ட காலங்கள் அல்லது அதிர்ஷ்ட வாய்ப்புகளுக்கு உண்டான சூழல்கள் ஆங்காங்கே தெரியக்கூடிய வாய்ப்பு இன்றைய நாளுக்கான சிறப்பு. சுகஸ்தானாதிபதி சாதகமாக இருக்கிறதுனால நீண்ட நாள் மருத்துவ தொல்லையிலிருந்து நிவர்த்திகள் கிடைக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் பிடி கொடுக்காத மனித வாழ்க்கையில் முன்னேற்றத்தை நோக்கி அடி எடுத்து வைப்பதே நல்லது என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மேஷ ராசியை சேர்ந்தவங்க பிரகதீஸ்வரர் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது.
ரிஷப ராசியை சார்ந்தவர்களுக்கு நல்லவங்களுடைய வாழ்த்துக்கள் கிடைக்கும். அதாவது நன்மையானவங்களை சந்திக்கிறது, உண்மையான நட்புகள் உங்களுக்கு கிடைக்கிறது. சொந்த பந்தங்களில் வந்து கடந்த காலங்களில் ஒதுங்கி இருந்தவங்க, பதுங்கி இருந்தவங்க உங்களோடு பாராட்டுதலோடு நட்புறவு கொள்ளக்கூடிய, சொந்தம் கொண்டாடக்கூடிய சூழல் உருவாவது. இந்த மாதிரி நல்ல நல்ல நிகழ்வுகள் நடக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் வெறுப்பு என்ற பயங்கரத்தை வெல்லக்கூடியது சிரிப்பு என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு ரிஷபராசியை சேர்ந்தவங்க கால பைரவர் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. மிதுன ராசியை சார்ந்தவர்களுக்கு பொறுப்போடு செயல்படக்கூடிய சூழல் உருவாகும். அதாவது எந்த ஒரு வேலையாக இருந்தாலும் அதில் மிக மிக கவனமாக பொறுப்பாக செயல்பட்டு திருப்பு முனைகளை சந்திக்கக்கூடிய சூழல் உருவாகும். பாக்கிய ஸ்தானாதிபதி சாதகமாக இருக்கிறதுனால பல்வேறு வகையில் பண வரவுகள் கிடைக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் விதியை வெல்ல முடியும் என்று சொன்னவர்களும் விதிக்கு தப்பியதில்லை என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மிதுன ராசியை சேர்ந்தவங்க பிரபஞ்ச கடவுளை வழிபாடு செய்வதும் நல்லது. கடக ராசியை சார்ந்தவர்களுக்கு நிதானமான பக்குவம் அதிகரிக்கும். ஜென்ம ராசி அதிபதி சந்திர பகவான் சாதகமாக இருக்கிறதுனால மனோ தைரியம் அல்லது மன மகிழ்ச்சி மிகுதியாகும். உத்தியோகத்துக்கு செல்லுகிற பெண்களுக்கு உங்களுக்கு உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய மறைமுக தொல்லைகள் விலகும். புதிய தொழில் வாய்ப்புகள் பெருகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் காமாட்சி அம்மனுக்கு கரகம் எடுத்தாலும் கிரகம் மாறாது என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கடக ராசியை சேர்ந்தவங்க மாசாணி அம்மன் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. சிம்ம ராசியை சார்ந்தவர்களுக்கு தன்னடக்கம் மிகுதியாகும். அதாவது எந்த ஒரு வேலையாக இருந்தாலும் அந்த வேலை, எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் அந்த காரியத்தில் தன்னடக்கத்தோடு செயல்பட்டு தன்மானத்தை கடைபிடிக்கக்கூடிய, தனக்கான கௌரவத்தை வந்து மிதிகப்படுத்தக்கூடிய, அதாவது அதிகப்படுத்தக்கூடிய நல்ல நல்ல சூழல் உருவாகும். நீண்ட நாள் அரசியல் ஆசை ஒரு சில பேருக்கு நிறைவேறும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் எப்போதுமே சத்தியத்தின் வழி நடப்பவர்களுக்கு எல்லாமே சாத்தியம் என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு சிம்ம ராசியை சேர்ந்தவங்க விகட கணபதி தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. கன்னி ராசியை சார்ந்தவர்களுக்கு மாற்றங்கள் நிகழும். அதாவது உங்களுடைய மனசில் நினைச்ச மாற்றங்களை நிகழ்த்தக்கூடிய, அல்லது மனம் எதிர்பார்த்த பணம் கிடைக்கக்கூடிய, அல்லது மனசில் வந்து மகிழ்ச்சி ஏற்படக்கூடிய அளவுக்கு சுப நிகழ்ச்சிகள் உறுதியாகக்கூடிய நல்ல நல்ல சூழல் உருவாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் மனதில் நினைத்த எல்லாவற்றையும் மற்றவரிடம் சொல்லாமல் இருப்பது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கன்னிராசியை சேர்ந்தவங்க பராசக்தி அம்மனை வழிபாடு செய்வதும் நல்லது.
நீங்கள் எந்த தேதியில், ராசியில், நட்சத்திரத்தில், லக்னத்தில் பிறந்தவராக இருந்தாலும், ஏன் எந்த மதத்தை சார்ந்தவராக இருந்தாலும் நல்ல நேரமும் நன்மையான காலமும் ஜாதகத்தில் இருப்பது சத்தியமான உண்மை. ஆம், உங்கள் கருவிலேயே நிர்ணயிக்கப்பட்ட யோக பலன்களை வாரி வழங்கும் வம்சாவழி தெய்வமாகிய குலதெய்வ அருளையும் கஷ்டகாலங்களை போக்கும் இஷ்ட தெய்வ அனுக்கிரகத்தையும் நாளும் பொழுதும் நன்மையோடு வழங்கும்
குலதெய்வ விருட்சம்.
வளர்பிறை தேய்பிறை விதிகளுக்கு அப்பாற்பட்டு தெய்வ பிரசன்ன சாஸ்திரப்படி உருவாக்கப்பட்ட
குலதெய்வ விருட்சம்.
வீண் கவலைகள் ஒழிந்து வெற்றிகள் குவிந்து விடியல் ஏற்பட விருட்ச பரிகாரம் செய்யப்பட்ட
குலதெய்வ விருட்சம்.
வரக்கூடிய கஷ்டங்களை வாசலிலேயே நிறுத்தக்கூடிய அற்புதம் நிறைந்த
குலதெய்வ விருட்சம்.
கிள்ளி கிடைக்கக்கூடிய யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஆன்மீக அற்புதம்
குலதெய்வ விருட்சம்.
திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர்.
குலதெய்வ விருட்சம்.
குலதெய்வ விருட்சம் குடும்பமே சுபிட்சம்.
துலாம் ராசியை சார்ந்தவர்களுக்கு விரும்பிய பொருள் கிடைக்கும். அதாவது உங்களுடைய மனசில் எதிர்பார்த்த, உங்களுடைய மனசில் ஆசைப்பட்ட அல்லது அடிமனசில் ஆசைப்பட்ட அசையா சொத்துக்கள் வாங்கக்கூடிய அல்லது அடமானம் வைத்த அசையா சொத்து பத்திரங்களை மீட்டெடுக்கக்கூடிய அல்லது அடமானம் வைத்த தங்க நகைகளை மீட்டெடுக்கக்கூடிய நல்ல நாள். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் பக்க துணையை நம்புவதை விட மிக்க துணிவோடு செயல்படுவது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு துலாம் ராசியை சேர்ந்தவங்க கோயமுத்தூர் கோணியம்மன் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. விருச்சிக ராசியை சார்ந்தவர்களுக்கு தர்ம சிந்தனைகள் அதிகரிக்கும். அதாவது தன்னுடைய குடும்பம், தன்னுடைய நட்பு, தன்னுடைய உறவு அப்படிங்கிறதுக்கு மேலே பொதுவான தர்மம் அல்லது தானம் செய்யக்கூடிய பக்குவங்கள் அதிகரிக்கும். ஏற்கனவே பொது வாழ்க்கையில் உள்ளவர்களுக்கு புது பிரபல்யங்கள் அதிகரிக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் பெண்மையை உண்மையாக மதிப்பது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு விருச்சிக ராசியை சேர்ந்தவங்க ஜோதிலிங்கம் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. தனுசு ராசியை சார்ந்தவர்களுக்கு உன்னதமான சிறப்புகள் கிடைக்கும். அதாவது உங்களுடைய கடந்த கால உண்மையான உழைப்புக்கு தகுந்த மதிப்பு அல்லது அதற்கும் மேலான சிறப்புகளை இன்றைய நாளில் சந்திக்க முடியும். சுக்கிர பகவான் சாதகமாக இருக்கிறதுனால அடிப்படை தேவைகளுக்கு மேலான ஆடம்பர தேவைகள் பூர்த்தியாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் புத்திசாலியாய் இருப்பதை விட அதிர்ஷ்டசாலியாய் பிறப்பது நல்லது என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு தனுசு ராசியை சேர்ந்தவங்க வன தேவதா தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது.
மகர ராசியை சார்ந்தவர்களுக்கு பிரபல்யமான வாய்ப்புகள் உருவாகும். அதாவது உங்களுடைய வாழ்க்கையில் அல்லது உங்களுடைய குடும்பத்தில் அல்லது உங்களுடைய உத்தியோகத்தில் அல்லது உங்களுடைய தொழில் வியாபாரத்தில் இவ்வளவு நாளாக இவ்வளவு வருடங்களாக எவ்வளவு தூரம் பிராபலங்கள் இருந்துகிட்டு இருந்ததோ அந்த பிராபலங்களுக்கு மேலே மிகப்பெரிய பிரபல்யங்கள் உருவாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் அம்மை அப்பனை தேர்ந்தெடுக்கும் உரிமை அம்மை அப்பனுக்கே இல்லை என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மகர ராசியை சேர்ந்தவங்க பல்லவ கணபதி தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. கும்ப ராசியை சார்ந்தவர்களுக்கு வெற்றி செய்திகள் கிடைக்கும். அதாவது எடுத்த காரியத்தில் தொடுத்த வெற்றிகளை அடுத்தடுத்து சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும். விரய ஸ்தானாதிபதி சாதகமாக இருக்கிறதுனால சுப விரயங்கள் ஏற்படக்கூடிய சூழல் உருவாகும். பிள்ளைகள் வகையில் இருக்கக்கூடிய தொல்லைகள் ஓரளவு குறையும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் ஊடகத்தின் உண்மைகளையும் நாடகத்தின் நன்மைகளையும் மென்மையோடு கையாள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கும்பராசியை சேர்ந்தவங்க தர்ம தேவதா தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. மீன ராசியை சார்ந்தவர்களுக்கு பண வரவுகள் பெருகும். அதாவது பாக்கியவான்களுடைய சந்திப்பு கிடைக்கும். அதன் மூலமாக பண வரவுகள் கிடைக்கக்கூடிய பாக்கியங்கள் மிகுதியாகும். முன்பின் தெரியாத இடத்துக்கு போனால் கூட உங்களுக்குன்னு முகவரி, மதிப்பு, மரியாதை அதிகமாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் கடலில் போட்ட குண்டூசியை கண்டெடுப்பது சிரமம் என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மீன ராசியை சேர்ந்தவங்க பத்திரகாளி தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. நெஞ்சுக்கினிய நேயர்களே, இன்றைய ராஜயோகம் நிகழ்ச்சியில் இருபத்தி ஏழு நட்சத்திரங்களை உள்ளடக்கிய பனிரெண்டு ராசிகளுக்கு கோச்சார ரீதியான தின பலன்களை பார்த்தோம். இருந்தாலும் ஒரே ராசியை சேர்ந்த எல்லோருக்குமே கிரக நிலைகள் ஒரே மாதிரியாக இருக்காது, இருக்கவும் முடியாது. அதனால் உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தை பார்க்கும் பொழுது உங்களுக்குன்னு விதிக்கப்பட்ட உண்மையான யோகங்களையும் நன்மையான அதிர்ஷ்டங்களையும் உறுதியாக தெரிஞ்சுக்க முடியுங்கிற விஷயத்தை இந்த நேரத்தில் எடுத்து சொல்லி, உங்களில் திறமை இருந்தும் வறுமையில் உள்ளவங்க, விதியை நொந்து விரக்தியில் இருக்கிறவங்க, முயற்சிகள் செய்தும் முன்னேற்றம் கிடைக்காதவங்க, கலஸ்தரம் அமையாம கவலைப்படுறவங்க, தாய்மை அடையாம தவிச்சு நிற்கிறவங்க, நவரத்தனம் போட்டும் நன்மை அடையாதவங்க, பெயர் மாற்றம் செய்தும் பிரயோஜனம் இல்லாதவங்க, எந்திரத்தை நம்பி மந்திரத்தை சொல்லியும் மாற்றம் கிடைக்காதவங்க, என் கணிதத்தை நம்பி எழுத்த மாத்தியும் ஏற்றம் கிடைக்காதவங்க, வாஸ்துவ நம்பி வாசலை மாத்தியும் வளம் காணாதவங்க, கோமத்தை வளர்த்தி யாகத்தை செஞ்சும் யோகத்தை காணாதவங்க, திரும்பிய பக்கமெல்லாம் திண்டாட்டங்களையே சந்தித்த உங்களை யாரு கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது என்ற அனுபவ உண்மையோடு அண்ட நிழலும் இல்லை ஆதரிப்பார் யாரும் இல்லை என்ற நிலையில் உள்ளவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை என்ற என்னுடைய ஆழமான ஆன்மீகத்தையும் பதிவு செய்து அகில உலகத்தில் உள்ள அத்துண தெய்வங்களின் அனுகிரகமும் ஈரேல் உலகத்தில் உள்ள எல்லா சக்திகளின் ஒட்டுமொத்த ஆசீர்வாதங்களும் உலக மக்கள் அனைவருக்குமே கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடும் வாழ்த்துக்களோடும் உங்கள் Rajayogam Dr. K. Ram.